எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி பழைய ஏற்பாடு சங்கீதம் பத்தாவது அதிகாரம் பார்க்கலாம். கர்த்தாவே, ஏன் தூரத்தில் நிற்கிறீர்? ஆபத்து நேரிடுகிற சமயங்களில் நீர் ஏன் மறைந்திருக்கிறீர்? இது எல்லாருக்கும் உள்ள கேள்வி இல்லையா? பாலஸ்தீனில் லட்சக்கணக்கான பேர் இறக்கும்போது உங்கள் கடவுள் எங்கே போனார்? இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கும்போது கேட்பாங்க. இப்போ வட மாநில பையனை வந்து கத்தியால் வெட்டினாங்க இல்லையா, அப்போ உங்கள் கடவுள் எங்கே போனார்? ஸோ இதே விஷயம் இங்கே வெளிப்பட்டிருக்கு பாருங்க. ஆபத்து நேரிடுற நேரத்தில் ஏன் நீ மறைஞ்சிக்கிற? பிதாவே என்னை ஏன் கைவிட்டீர்? இந்த மாதிரி கேள்விகள் இருக்கும் பைபிளில். அதுக்கான பதில் இருக்காது. அதுக்கான பதில் தான் இறைவன் கொடுக்குற ஞானம். நேரடியாக வந்து இப்போ கொடுக்குறார் பிரம்மகுமாரிகள் மூலமாக. ஸோ இதில் என்னென்ன கேள்வி பாருங்கள். ஏன் தூரமாக விலகி இருக்கிறீங்க? ஏன் மறைஞ்சு இருக்கிறீங்க? துன்மார்க்கர்கள் வந்து தன்னுடைய தற்பெருமையில் இருக்கிறாங்க. சிறுமைப்பட்டவர்களை வந்து கொடுமையாக துன்பப்படுத்துகிறாங்க. இன்றைக்கி வல்லரசு நாடுகள் வந்து மற்ற நாடுகளை அப்படி பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்க நினைத்த சதி மோச வேலைகளில் அவர்களே அகப்படுவார்கள். ஸோ அதுவும் நடக்கிறத பார்க்குறோம் இல்லையா? ஒரு ஒரு டைமுக்கு அப்புறம் அவங்களே போய் மாற்றுறதையும் நம்ம பார்ப்போம். பயங்கரமாக ஆட்டம் போடுவாங்க. அதுக்கான தண்டனையும் பல வருடம் கழித்து அவங்களுக்கு கிடைக்கும். துன்மார்க்கன் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றதினால், அவன் நினச்சதை, அவன் ஆசைப்பட்டதை விரும்பிட்டதுனால, அடைஞ்சிட்டதுனால அவனுக்கு அவ்வளோ ஒரு சுய பெருமை, என் திறமையினால தான் இதை பண்ணேன் அப்படின்னு சுயத்தம்பட்டம் அடிச்சுக்கிறான். எல்லாத்தையும் அபகரிக்கிறான், பொருளை தன்னைத்தானே போற்றிக்கிறான், கர்த்தரை அசட்டை பண்ணுறான். இதெல்லாம் பண்ணாலே கடவுளை அசட்டை பண்ணுறான்னு தான் அர்த்தம். த தன்னை அதாவது நானே கடவுள், என்னையே வணங்குங்க அப்படின்ட்டு ஹிரண்யகசிபு சொன்னதாக இந்து மதத்தில் வரும். அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு அகங்காரத்தில் ஆடினாங்கனாலே அதுக்கு அதுதான் அர்த்தம். கடவுள்னு யாரும் இல்லைடா, நான் தான் கடவுள்னு தான் அர்த்தம். அப்படி தான் இன்றைக்கி மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்போ துன்மார்க்கர்கள் தன்னுடைய கர்வத்தினால கடவுளை தேட மாட்டான். ஏன்னா அவன் அவனுக்கு தான் வெற்றி கிடச்சிடுதே. கடவுளை நம்புகிறவன்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், நம்பாத ஒருத்தர் நான் பெருசாக இருக்கிறேன், என்னை பார்த்து அது திருந்துங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அவங்க பேசுகிற ஆட்டிடியூட். அதனால் அவன் கடவுளை தேட மாட்டான். அவனுடைய மனசில் நினப்பு என்ன தெரியுமா? கடவுளே இல்லை. இது வந்து கலியுகத்தின் இறுதியில் தான் நாஸ்திகம் வந்திருக்குது. ஆனால் இது ரெண்டாயிரம் வருடம் முன்பு இது வெளிப்பட்டு இருக்குது. அதை புரிஞ்சுக்கணும். அப்போ நடந்த விஷயம் கிடையாது. இப்போ இறுதியில் நடக்கிறது தான் அங்கே வெளிப்படுது.
ஸோ அந்த துன்மார்க்கனுக்கு வந்து கடவுள் இல்லைன்றது தான் அவருக்கு நினப்பு. அதனால் அவனுடைய வழியே கேடுள்ள வழியாக தான் இருக்கும். இன்றைக்கி சினிமாலாம் அப்படி தானே, கெட்டது செய்கிறவங்கள தான் ஹீரோவாகவே காட்டுறாங்க. ஸோ உன்னுடைய நியாய தீர்ப்புகள் அவன் பார்வைக்கே தெரியல, அது ரொம்ப உயரத்தில் இருக்குது. அதனால் அவன் வந்து அவன் கண்ணுக்கே தெரியாததுனால அவன் யாரெல்லாம் எதிரியாக நினைக்கிறானோ அவங்க மேலெல்லாம் சீர்றான். என்னை யாரும் அசைக்க முடியாது, தலைமுறை தலைமுறையாக எனக்கு எந்த தீங்கும் வராது அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிறான். இல்லை, இப்போ இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக ஒரு பணக்காரர்களாக இருக்கட்டும், பணக்காரர்கள் அதை விட ஆட்சியில் இருக்கிறவங்க எல்லா நாட்டிலுமே பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், நாலு வருஷம் இவ்வளோ தான். ஆனால் அதுவே ஏதோ நிரந்தரமாக இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு வல்லரசு நாடுகள்லாம் என்னென்ன பண்ணுறது பண்ணுறாங்கன்றதெல்லாம் பார்க்குறோம். அப்போ இத்தனைக்கும் அவங்க எல்லாமே வயதானவர்களாக வேறு இருக்கிறாங்க. அப்போ கூட கடவுள் பக்கம் அவங்களுக்கு பயம் இருக்கிறது கிடையாது. என்னால் யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ அவன் வாயை திறந்தாலே மற்றவங்களை சபிக்கிறதாகவே இருக்குது. அந்த கபடு வார்த்தைகள் நிரம்பியதாக இருக்குது அவன் வாய், கொடுமையினால் நிரம்பிய வார்த்தைகளாக இருக்குது அவன் வாயில். அதனால் அவனுடைய நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் தீய செயல்களையே செய்யுது. அவ்வளோ அக்கிரமம் நிரம்பியதாக இருக்குது. கிராமங்களின் ஒளிப்பீடங்களில் பதிவிருந்து, அதாவது ஒளிஞ்சி மறைவிடங்களில் ஒன்றுமில்லாதவனெல்லாம் பிடிச்சி சாகடிக்கிறான். இன்றைக்கி நிறைய யுத்தம் நடக்கிற நாடுகளுக்கு இது பொருந்தும் இல்லையா? அப்படி தான் நடக்குது. திக்கற்றவர்களை பிடிக்கிறதுக்கு அவன் கண்கள் நோக்கி கொண்டிருக்கிறது இல்லையா? யார்கிட்ட அவன் வீரத்தை காட்டுவான்? அவனோட கம்மியாக இருக்கிறவங்க கிட்ட தான் காட்டுவான். அப்படி தான் எல்லா நாடுகள்லையுமே அவங்கள தாக்குறது யாராக இருக்குன்னா அவங்கள விட ரொம்ப சக்தி வாய்ந்த நாடுகளாக இருக்குது. இது நீங்கள் உலக அளவுலையும் எடுத்துக்கலாம், அல்லது உங்கள் குடும்பத்துடைய விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். எளிமையாக இருக்கிறவனை வலியவன் ஏமாற்றுவான். இந்த காலகட்டத்திற்கான விஷயம் இது. அதனால் தன்னுடைய குகையில் சிங்கம் மறைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி மறைஞ்சிட்டு இருக்கிறான் ஏழையை பிடிக்கிறதுக்காக. தன் வலைக்குள்ளே இழுத்து சிக்க வைக்கிறான். ஸோ சிக்க வைக்கிறான்றது கொடுமைப்படுத்துகிறான், ஏமாத்துறான், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ திக்கற்றவர்கள் அவனுடைய பலமான கையில் விழுற மாதிரி அவன் வலை விரிக்கிறான் அல்லது பதுங்கி இருக்கிறான். தேவன் அதை மறந்தார். அவர் தன்னுடைய முக முகத்தை வந்து மறைச்சிக்கிட்டாரு. நான் பண்ணுற அக்கிரமத்தெல்லாம் அவர் பார்க்க மாட்டார், இருந்தால் தானே பார்க்கறதுக்கு, அப்படி மனசுக்குள்ளே சொல்லிக்கிறான் இல்லையா? இது நாஸ்திகர் பார்த்திங்கன்னா இப்போ நடிகர் சத்யராஜ் வந்து ரொம்ப நிறைய தடவை சொல்லியிருப்பார், எனக்கு இந்த கடவுள்ன்ற ஒரு கருத்தியல் தான் ஒரு நெருடலாக இருந்தது. நல்ல வேலை வேலு பிரபாகரன் இறந்த அந்த வேலு பிரபாகரன் டைரக்டர் வந்து எனக்கு அந்த நாஸ்திகத்தை பெரியாரை பற்றிலாம் சொன்னார், இப்போ நான் சந்தோஷமாக இருக்கிறேன். கடவுள் இல்லைன்னா ஏன் சந்தோஷமாக இருக்க முடியும்? எப்படி? அப்போ கடவுள் இருக்கிறாருன்னா அங்கே ஏதோ குற்ற மனப்பான்மை இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு காரியம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ கடவுள் இல்லை அப்படின்னுட்டா அப்பாடா நிம்மதியாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறது. ஆனால் அப்படியே இருந்துட முடியாது. ஒரு நாள் தெரியும், அந்த நேரம் துடிப்போம், யாருமே நமக்கு சொல்லலையே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் நாஸ்திகர்கள், நாஸ்திகர்கள்னு இல்லை, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க இல்லையா? கடவுள் ஒன்றும் இதெல்லாம் பார்த்துக்க மாட்டார், அவர் தான் கருணை உள்ள தேவனாச்சே, இயேசு தான் சொல்லியிருக்காருல்ல மன்னிச்சிடுவாருன்ட்டு, நம்ம எதுக்கு கவலைப்படணும் அப்படின்ட்டு அதை பற்றி ஒரு பெரிய விஷயமாகவே இல்லாமல் வா நீ நான் பார்த்துலான்ட்டு இருக்கிறாங்க. சினிமாக்கள்லாம் அதை தூண்டுது அகங்காரத்தை. அதனால் கர்த்தாவே எழுந்தருளும், உன்னுடைய கையை உயர்த்தும், ஏழைகளை மறக்காத. இப்போ இதை இது வந்து கிறிஸ்தவர்கள் வந்து வாயை திறந்து ப்ரேயர்லேயே இப்படி சொல்லுவாங்க, அவன் காலை முடக்கி போடும் ஆண்டவரே, ஒடித்து போடும் ஆண்டவரேன்ட்டு. புதுசாக யாராவது சர்ச்சுக்கு போகிறாங்க கிறிஸ்தவர்கள் இல்லாதவங்கன்னா என்னடா கடவுளை அடியாளாக்கிட்டாங்கன்னு தோணும். ஆனால் எல்லா மதத்தினருக்குமே மைண்டுக்குள்ளே அதான் இருக்கும். அவங்க வாயை திறந்து சொல்ல மாட்டாங்களே தவிர, பார்ப்போம் கடவுள் பார்த்துட்டு தானே இருக்கிறாருன்னா அவங்களுடைய மைண்டில் அதான் அர்த்தம். ஸோ இது பக்தின்னு பேர், இதுக்கு பேர் பக்தின்றது மனிதர்கள் உருவாக்குனது, இதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் கிடையாது. கடவுளுடைய உண்மையான வழி புதிய ஏற்பாட்டில் இயேசு சொல்கிறார் பாருங்க, அதுதான் கடவுளுடைய வழி. சரி, இப்போ இவர் சொல்கிறார், எழுந்தருளும், உன்னுடைய கையை உயர்த்தும், ஏழைகளை மறக்காத. துன்மார்க்கர்கள் வந்து தேவனை அசட்டை பண்ணுறாங்க, நீ ஒன்று இதை கேட்டு விசாரிக்க போகிறது இல்லைன்னு அவங்க மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. நியாய தீர்ப்புனால அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, போயா நீ தான் வந்து பார்த்தியா அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சொல்கிறத நீ பார்த்துட்டு தானே இருக்கிற. அவங்க உருவாக்குற உபத்திரவத்தையும் அவங்களுடைய குரோதத்தையும் அவங்க கோபத்தினால என்னென்ன பாவம்லாம் செய்கிறாங்க எல்லாத்தையும் பார்க்குறதானே. இப்போ நீ பதில் சொல்லு கர்த்தாவே, ஏழையானவன் தன்னையே உன்கிட்ட ஒப்பு வச்சுட்டான் அப்படின்னா ஏழையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்குதுன்னு அர்த்தம் கிடையாது இல்லையா? அப்படியா இருக்கிறாங்க உலகத்தில். ஏழையாக இருக்கிறவங்களும் பாவம் செய்ய தான் செய்கிறாங்க. ஆனால் பணக்காரர்கள் அளவுக்கு பண்ணுறது கிடையாது, அது உண்மை. பட் ஆனால் கரிமீன் சாப்பிட்றாங்களா, ஒரு உயிர் துடிக்குது, கேட்டால் எதை எதையோ சொல்லிக்கிறாங்க. எப்படி கடவுள் பார்க்குறது இல்லைன்றாங்களோ அது மாதிரி கடவுள் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் அது பிரச்சனை இல்லை, சாப்பிட்றதுக்கு தானே கடவுள் படைச்சார், இவன் நாக்கு ருசிக்கு அதுக்கேற்ற மாதிரி சொல்லிக்கிறான், அதுவுமே நாஸ்திகம்தான்.
ஆனாலும் பணக்காரர்கள் அளவிற்கு ஏழைகள் பாவம் செய்கிறதில்ல. சரி, பாவம் செய்கிறதுக்கும் காசு வேணும் இல்லை. ஸோ அதனால் அவங்க தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், அது யார் அப்படிங்கிறத நம்ம கடைசியில் சொல்லலாம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீர் நீரே அப்படின்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் பின்னாடி அர்த்தம் சொன்னால் தான் புரியும், இல்லைன்னா இது கடவுளே தப்பாக நிந்தனை பண்ணுற மாதிரி ஆகிடும். துன்மார்க்கனும் பொல்லாதவனுமாய் இருக்கிறவனுடைய புயத்தை முறித்து போடும் ஆண்டவரே. கிறிஸ்தவர்கள் பிரேயரே இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அவனுடைய ஆகாமியம் காணாமற் போகிற அளவுக்கு அவனை தேடி விசாரி, அவனை ஒன்றும் இல்லாத மாதிரி பண்ணு. ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இதெல்லாம் நடக்குது, இது கடவுள் பண்ணுறது கிடையாது. அதான் கர்மத்தின் விதின்றோம். பாவம் செஞ்சால் அது தானாகவே அதுக்கான தண்டனை கிடைக்கும். இன்றைக்கி ஏழையாக இருக்கிறவங்களாம் முன் ஜென்மங்களில் பாவம் செஞ்சுட்டு தான் அப்படி வந்திருக்கிறோம். இன்றைக்கி பாவம் செஞ்சுருக்கிறோம், அடுத்தடுத்த ஜென்மத்தில் அப்படி ஆகும். ஆனால் இது ஒரே ஜென்மத்தில் பார்க்காததுனால நமக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, கர்த்தர் சதா காலங்களுக்கும் ராஜாவாய் இருக்கிறார். அவர் எப்பவுமே இருக்கிறார். ராஜாவாக அவர் கிடையாது, நம்மள தான் ராஜாவாக்குறார். கடவுள் ராஜாவாகிறது கிடையாது. ஏன்னா கர்த்தர் அப்படின்னு சொல்கிறது, பரமபிதான்னு சொல்கிறது, அவரை தான் அல்லான்னு முஸ்லீம்கள் சொல்கிறாங்க, சிவன் இந்துக்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்து மதத்தில் வந்து நிறைய ரகசியம் வந்து வெளிப்படையாக தெரியும், அது இந்துக்களுக்கே தெரியாது. ஆனால் இது மூணுத்தையும் சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். என்ன அப்படின்னா சிவன் தான் அந்த கடவுள்ன்றது. அதனால தான் லிங்க ரூபம் வச்சுருக்கிறாங்க சிவனுக்கு மட்டும்தான், வேறு எந்த தெய்வத்துக்கும் அந்த மாதிரி லிங்க ரூபம் கிடையாது. அவர் மட்டும்தான் கடவுள். கர்த்தர்னு சொல்கிறது அவரை தான். பார்த்தீங்கன்னா தேவாதி தேவன், மகாதேவன் அப்படிலாம் சிவனை சொல்லுவாங்க. கழுத்தில் பாம்பு போட்டு காட்டுறாங்களே, அவரு சிவன் கிடையாது. அது இன்னும் ஆழமான ரகசியம், அது இப்போதைக்கு வேண்டாம். பட் அது அதை தான் சிவன் நினைக்கிறாங்களே, சிவனுடைய குணத்தை அவருக்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்படியே எடுத்துக்குவோம். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகன், பிள்ளையார், கிருஷ்ணர், ராமர், விஷ்ணு, லக்ஷ்மி, இவங்க எல்லாருக்குமே கிரீடம் இருக்கும். கிரீடம் இருந்தால் அவங்க ராஜான்னு அர்த்தம். சிவனுக்கு மட்டும் கிரீடமே இருக்காது. பாருங்கள், நீங்கள் எந்த ஃபோட்டோ வேணாலும் தேடி பாருங்கள், கிரீடமே இருக்காது. அப்படின்னு அர்த்தம், அவர் ராஜா ஆகிறதுல ராஜாவாக ஆக்குறது தான் அவருடைய வேலை. எப்போ ஆக்குறாருன்றதை நம்ம சொல்கிறோம். அதனால் சதா காலத்துக்கு அவர் ராஜாவாக இல்லை, ஆனால் உலகத்தின் அதிபதின்றதுனால ராஜா அப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா டிரான்ஸ்லேஷன்லேயும் மாறி கூட வந்திருக்கலாம்.
புறஜாதியார் அவருடைய தேசத்திலிருந்து அழிந்து போவார்கள். அப்போ இது ஒரு கேள்வி வரும். அப்போ என்ன, கடவுள் மற்ற ஜாதியெல்லாம் வெறுக்கிறாரா, மற்ற மதத்தெல்லாம் வெறுக்கிறாரா, ஒருத்தரை மட்டும்தான் நேசிப்பாரான்னு வரும். ஸோ அதுக்கு என்ன அர்த்தன்றது நம்ம பார்ப்போம். கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடராதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருள்வீர். இப்போ கடவுள் எங்கே இருக்கிறாரு இதெல்லாம் கேட்கறதுக்கு? நான் சொல்கிறது கேட்குமா அப்படியெல்லாம் கூட சொல்லியிருப்பாங்க. சாலமன் பாட்டிலே வரும், பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவின்னர். ஸோ பரலோகத்தில் இருக்கிறவருக்கு இங்கே பேசுகிறது எப்படி கேட்கும்? உண்மையிலே கடவுளுக்கு நம்ம பேசுகிறதெல்லாம் கேட்குமான்னா கேட்காது. இது எப்படி தெரியும்? அவரே வந்து சொன்னாதான் தெரியும் இல்லையா? அவர் இறுதியில் வரார். கடவுள் யாருன்னு தெரியாதனால இயேசு வருவார், கிருஷ்ணர் வருவார் இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு ரகசியத்தை சொல்கிறார். ஒரு வயோதிகர் உடல் வரார் கடைசி நூறு வருடம், உலகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு. அதை தான் இந்து மதத்தில் கலியுகம்னு சொல்கிறோம். கலியுகம் அழியும்னு சொல்லுவாங்க. எல்லா மதத்துலையுமே உலகம் அழிய போகுதுன்றது இருக்கும். ஸோ அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு கடவுள் செம்பொன் நிறமான ஒளி உலகத்திலேருந்து வரார். அதுதான் அவர் இருக்கிற இடம். எப்படி வர்றாருன்னா ஒரு வயோதிகர் உடல் வரார். ஏன்னா அவருக்கு உடம்பு கிடையாது, அதனால தான் லிங்க ரூபம். அவர் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். நட்சத்திரம்னா கண்ணுக்கு தெரிகிற நட்சத்திரம் இல்லை, கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி. அதை எப்படி புரிய வைக்கிறது? அதனால் நட்சத்திரத்தை சொல்கிறோம். அதுதான் அங்கே கிறிஸ்தவர்கள் வந்து அந்த கிறிஸ்மஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரம் ஸ்டார் வைக்கிறாங்க. ஒரு வயோதிகர் உடலில் வரார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மகுமார் குமாரிகள். ஸோ அந்த பிரம்மாவை தான் ஆதாம்னு பைபிள் குரானில் சொல்லப்பட்டிருக்குது. முதல் மனிதன் சொல்லப்பட்டிருக்கிறாங்களே, அப்படின்னா அதுக்கு முன்னாடி மனுஷனே இல்லையா? அப்படி கிடையாது. மண்ணுனாலான இந்த உடல் தான் நானுன்ற உணர்வில் மூழ்கி கிடக்கிற கலியுக மனிதர்களாகிய நம்மளை எழுப்புறாரு. நீ அழியக்கூடிய உடம்பு கிடையாதுப்பா, இதை இயக்கக்கூடிய ஆத்மா உயிர் நீனு. அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அந்த உயிர் தான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் செய்யுது அப்படின்ற உணர்வில் தான் ஆரம்பத்தில் நீ இருந்த. அதை தான் விண்ணுக்கும் மண்ணுக்கும் உன்னை அதிபதியாக படைத்தேன்னு இருக்கும். அது சொர்க்கத்தில் முதல் ரெண்டாயிரத்தி நூறு வருடம் இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்துச்சு. அந்த சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை தான் இந்துக்கள் இன்றைக்கி தெய்வம்னு வழிபட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ கடவுள் வர்றதே மறுபடியும் ஆத்மான்ற உணர்வுக்கு வாங்க. ஏன்னா உடல் நினச்சி தான் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரத்தில் விழுந்தீங்க. சொர்க்கத்தில் ஆண்களும் பெண்களும் அவ்வளோ அழகாக இருந்தாலும் காமம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாகவே தவிர காமத்தினால் கிடையாது. அதனால தான் அதை சிவாலயம்னு சொல்லுவோம் சொர்க்கத்தை.
அதை தான் என்னுடைய அப்பா வீட்டை விபச்சார விடுதி ஆக்கிட்டீங்களேன்னு இயேசு சொல்கிறது. இதே பாரத பூமியை அல்லது சொர்க்கத்தை, அதுதான் இப்போ நரகமாக மாறிடுச்சு இல்லை. இன்றைக்கி பாலியல் குற்றம் இங்கே தான் அதிகமாகவும் நடக்குது. ஆனால் அங்கே காமம்னா என்னன்னே தெரியாது. அதனால தான் இயேசு சொல்கிறார், ஒரு பொண்ணை இச்சையாக பார்த்தாலே நீ விபச்சாரம் பண்ணிட்டேன்றார். மனைவியை தவிர மற்ற பொண்ணுன்னு அவர் சொல்லலை, நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்படி மாற்றிக்கிட்டோம். எப்படி முட்டையை வெஜிடேரியன் ஆக்கணும், அப்புறம் மீனை வெஜிடேரியன் ஆக்கணும், அந்த மாதிரி மாற்றிக்கிறது. ஸோ இப்போ கடவுள் தான் வந்து சொல்கிறார், இவ்வளோ நேரம் நீங்கள் கூப்பிட்ட எதுவுமே என் காதில் விழாது. ஏன்னா காது இருந்தால் தானே கேட்குறதுக்கு, உடம்பே கிடையாது அவருக்கு. கடைசின்னு ஒரு வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வரார், அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக ஞானத்தை சொல்ல வரார். வந்து என்ன சொல்கிறாரு, இப்போ கேட்குறாருல, சதாகாலங்களுக்கும் ராஜாவாய் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா, அவர் மட்டும்தான் சதாகாலமும் ராஜ குணத்தோடு இருக்கார், ராஜா கிடையாது. சொர்க்கத்தில் நாம் ராஜாவாக இருந்தோம் இல்லையா, அதில் நம்பர் ஒன் ராஜா வந்து ஸ்ரீ நாராயணன். அதனால தான் சொர்க்கவாசல் திறப்பு விழா உலகத்திலேயே இந்து மதத்தில் மட்டும்தான் கொண்டாடப்படுது, பெருமாள் கோயிலில். ஏன்னா சொர்க்கத்தின் முதல் மகாராஜா மகாராணியாக லக்ஷ்மி நாராயணன் இருப்பாங்க. ஸோ அந்த நாராயணனுடைய நினைவு தான் அங்கே சாலமன் ராஜா கதை உருவாக்கப்பட்டிருக்குது. ஸோ அந்த நாராயணன் அவ்வளோ பரிசுத்தமாக இருந்தவர் மறுஜன்மம் எடுத்து எடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் கழித்து தான் காமத்தில் விழுறார். அங்கே ஒருத்தருடைய வாழ்க்கையிலே அவ்வளோ பரிசுத்தமாக இருந்தவர் திடீர்னு நிறைய மனைவிகளை கட்டிக்கிட்டார் அப்படின்னு அர்த்தம் காமத்தில் விழுந்துட்டார் அப்படின்னு காட்டுறாங்க. கோயில் கட்டுறாருலாம் வருது. அந்த கோயில் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழித்து தான் கட்டுவாங்க. சாலமன் கட்டின கோயிலாக அங்கே சொல்லப்பட்டது உண்மையிலே இதே பாரத பூமியில் குஜராத்தில் சோமநாதர் ஆலயம், அதுதான் உலகத்திலே கட்டப்பட்ட முதல் கோயில், சிவன் கோயில். அந்த கோயிலை தான் உலகத்திலே அதிகமாக இடித்து இடித்து மீண்டும் மீண்டும் கட்டப்பட்ட கோயிலும். அதை வந்து கொள்ளையடிப்பதற்காகத்தான் முகமது கஜினி வந்ததே. பதினேழு முறை வந்தது எதுக்குன்னா, ஆயிரக்கணக்கான ஒட்டகத்தில் வந்து வைர வைடூரியங்களை அள்ளிட்டு போவோம். அப்போ எந்த அளவுக்கு பணக்காரர்களாக நரகத்திலே இருந்திருக்கிறாங்க பாருங்க. அப்போ சொர்க்கத்தில் எப்படி இருந்திருப்பாங்க? அங்கே காமம்னாலும் என்னன்னு தெரியாது, கோபம்னாலும் என்னன்னு தெரியாது, குழந்தை மாதிரி பரிசுத்தமாக இருப்பாங்க. அதனால தான் குழந்தை மாதிரி பரிசுத்தமாகாமல் சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்னு இயேசு சொல்லியிருப்பார். இப்போ கடவுள் எல்லாத்தையும் இழந்து இருக்கிற நாம ஒரு காலத்தில் ராஜாவாக இருந்தவங்க, மறுஜன்மம் எடுத்து எடுத்து பாவம் செஞ்சு செஞ்சு எல்லாத்தையும் இழந்துட்டோம். இப்போ நமக்கு தான் இறைவன் கிடைக்கிறார். சொர்க்கத்தில் யார் தேவதையாக இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞானம் புரியும், பிடிக்கும். அவங்க தான் காமத்தையும் துச்சமாக மதிச்சு தூக்கி கடாசுவாங்க. மற்றவங்க ஆ கடவுள் எப்படி காமம், அதுக்காக காமத்துக்காக தானே கடவுளே படைச்சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க நம்ம தர்மத்தை சார்ந்தவர்கள் கிடையாது, சொர்க்கத்துக்கு வரவங்க கிடையாது அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான். ஸோ அப்போ அனைத்தையும் இழந்திருக்கிற நமக்குத்தான் இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். இப்போ பாருங்க, சதா காலத்துக்கும் ராஜாவாக இருக்கார். புறஜாதியார் அவருடைய தேசத்திலிருந்து அழிந்து போவார்கள். க இப்போ இப்போ கடவுளுடைய தேசம் கிடையாது, இது சாத்தானுடைய தேசம். அதை தான் ராவணன்னு இந்து மதத்தில் சொல்கிறது. ராமாயணத்தில் காட்டின மாதிரி பத்து தலை தூக்கிட்டுலாம் எவனும் கிடையாது. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த ஐந்து விகாரம் ஆணிடமும் இதே ஐந்து விகாரம் பெண்ணிடமும் உள்ள இணைந்த ரூபம் தான் பத்து தலை ராவணன். உலகம் ஃபுல்லாக எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறான் இல்லையா?
ஸோ அவனை அழிக்கிறது தான் இறைவன் சொல்லிக் கொடுக்குறார். ஆனால் எல்லாரும் அவனுக்கு அடிமையாக இருக்கிறது தான் பிடிச்சிருக்குது. அவனுக்கு அடிமையாக இருக்கிறத தான் எகிப்தில் அடிமையாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதில் யார் இறைவனுடைய ஞானத்தை கேட்குறாங்களோ அவங்க தான் மோசஸோடைய கூட்டம் வழி நடத்துகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ மற்றவர்கள் அவருடைய தேசத்துலேருந்து அழிந்து போவார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உலகம் அழியும்போது எல்லாரும் தான் அழிவாங்க. இப்போ மோசஸ் கடலை கடந்து போகிறாரு, பின்னாடி வரவங்க அழிஞ்சிடுறாங்கன்றாங்க. இப்போ இவர் மட்டும் எப்படி கடந்து போக முடியும்? அதோடைய அர்த்தம் என்னென்னா, கடலை கடந்து போக முடியுமா அப்படின்னு அர்த்தம். எல்லாரும் தான் அழியிறாங்க உலகம் அழியும் போது. ஆனால் அதுக்கு முன்னாடியே சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தகுதி அடைந்தவர்கள் எல்லா ஆத்மாவும் மேலே போயிடும். தகுதி அடைந்தவர்கள் சொர்க்கத்தில் ஜென்மம் எடுப்பாங்க. மற்றவர்கள் மேலே இருந்து இந்த பூமி சொர்க்கமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் முடிந்து இது நரகமாக மாறும்பொழுது தான் வருவாங்க. அதுதான் நிரந்தரமாக அவர்கள் நரந்த நரகத்தில் தள்ளப்படுவார்கள்னு குர குரானில் கூட போட்டிருக்கும். ஸோ அப்போ கடவுள் வந்து இஸ்ரவேல் கூட்டம் அப்படி கிடையாது. இறைவனுடைய வார்த்தையை கேட்குறவங்க சொர்க்கத்துக்கு போகிறாங்க, மற்றவர்கள் நிரந்தரமாக அழிக்கப்படுறாங்க. மற்றபடி ஆத்மா அழியாது. ஆனால் அழிஞ்ச மாதிரி தான் இங்கே ஜென்மம் எடுக்கலன்னா, அதுவும் சொர்க்கமாக இருக்கும்போது. அதுதான் அங்கே அர்த்தம். சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். பார்த்தீங்களா? இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர், இது இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதாவது கெட்டவர்களை அழிக்கிறதுனா அது நிரந்தரமாக உலகம் அழியும் போது அழியும். அப்போ எல்லாரும் தான் அழிவாங்க. ஆனால் மற்றவர்கள் துக்கம் அனுபவித்து அழிவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடவுள் இயேசு சொல் இயேசு உடைய வாழ்க்கை மாதிரி ஒரு கண்ணத்தை இருந்தால் மறு கண்ணத்தை காட்டு, பொறுத்துக்கோ, ஏன்னா சொர்க்கம் வரப்போகுது, இப்போ பொறுத்துக்கோ. ஏன் அது அமைதியான உலகம். நீ உனக்குள்ளே இவ்வளோ நாள் அகங்காரம் வந்து ஆடி தான் நிறைய பாவம் செஞ்சு எல்லாத்தையும் இழந்த. இப்போ நீ அமைதியாக இரு, நீ சொர்க்கத்துக்கு போகணும். நீ செய்த பாவத்துக்கு தண்டனை கொடுப்பதற்கு பலர் கருவியாக இருப்பாங்க, அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஆனால் அது நம்மளுடைய வேலை இல்லை, அவங்களையும் காப்பாற்றுறது தான் நம்மளுடைய வேலை. அவங்களும் சொர்க்கத்துக்கு வராட்டினா கூட நரகத்திலேயாவது ஆரம்பத்திலே வரணும். இப்போ உதாரணத்துக்கு இயேசு வந்தது ரெண்டாயிரம் வருடம் முன்பு, அது நரகம்தான். ஆனால் நரகத்திலே கூட ஆரம்பத்தில் நல்லா இருக்கும். பைபிளில் சொன்ன மாதிரி இயேசு காலத்திலே அவ்வளோ மோசமாலாம் எதுவும் நடக்கலை, அதெல்லாம் இறுதியில் நடக்கிற விஷயங்கள். ஸோ ஒவ்வொரு மதமுமே அந்த மதத்துடைய ஸ்டார்டிங்லேயே வந்துட்டாங்கன்னா சுகமாக தான் இருப்பாங்க. அந்த மதத்துடைய இறுதியில் வந்தாங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு சுகமாக இருப்பாங்க, ஏன்னா முத முதல்ல வந்ததுனால. அதுக்கப்புறம் துக்கம்தான் இருக்கும். ஆனால் ஒரிஜினல் சுகத்தையே அவங்க பார்க்கவே மாட்டாங்க ஒவ்வொரு கல்பத்திலும். இந்த ஐந்தாயிரம் வருடத்தை ஒரு கல்பனம், இதில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் சொர்க்கத்துக்கு வந்தீங்கன்னா ஒவ்வொரு கல்பத்திலையும் ஞானத்தை கேட்டு வந்துடுவீங்க. இப்போ கடவுளை நிராகரிச்சிங்கன்னா ஒவ்வொரு கல்பத்திலையும் நிராகரிப்பாளராகி சொர்க்கத்துக்கு வர முடியாமல் போயிடும். ஸோ அதனால் மற்றவர்களை எதிர்க்கிறதுனால என்ன கிடைச்சிட போகுது? ஏன்னா அங்கே சொர்க்கமே இருக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி நல்லவர்கள் மட்டுமே இருப்பவர்கள் இன்னும் கொஞ்சம் வருடம் தான். ஏன்னா நூறு வருடம் தான், கடைசி நூறு வருடம் தான் கடவுள் வராரு. அவர் வந்தே தொண்ணூறு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இன்னும் பத்து பன்னெண்டு வருஷம் தான் இருக்குது.
அது வரைக்கும் பொறுத்துக்கோங்க. எப்படி பொறுத்துக்கிறது? என் நினைவிலே இருங்கன்ற. கடவுளை எப்படி நினைக்கிறது? யாராவது கடவுளை பார்த்துருக்குறாங்களா? அதுக்கு தான் சொல்கிறாரு, செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன். நீங்கள் உங்களை ஆத்மான்னு நினச்சி நினைங்க, உடம்புன்றதே மறந்துடுங்க. உடம்பு நினச்சதுனால தான் காமம் வந்துச்சு, கோபம் வந்துச்சு, பற்று, பேராசை, அகங்காரம், புலனின்பம் எல்லாமே. இதிலிருந்து விலகுங்க. இறைவன் நினைவில் இருக்க இருக்க ஆத்மாவுடைய உண்மையான குணமான ஆனந்தம் உங்களுக்கு நிரந்தரமாக அனுபவமாகும் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துறது அப்படின்னு அர்த்தம். இதை தான் இயேசு கூட பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். தோ வந்துடுச்சு, பொறுத்துக்கோங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் மண்ணான மனுஷன் அப்படின்னாலே மண்ணினாலான இந்த உடலின் உணர்வில் இருக்கக்கூடிய மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடராதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளீர். ஸோ கூப்பிட்டீங்க, அவர் காதில் விழலை, பட் கூப்பிட்டீங்கன்னு அவருக்கு தெரியும், அவரும் வந்துட்டார். இப்போ அவர் ஞானத்தை கொடுக்குறார். இப்போ அவர் வந்துட்டார். இப்போ அவர் சொல்கிறதுக்கு நாம் செவி சாய்க்கிறோமா இல்லையான்றதை பொறுத்து தான் நாம் துக்கத்துலேருந்து விடுபட்டு சொர்க்கத்துக்கு போக போகிறோமா, அல்லது இன்னும் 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 இந்த உலகத்தை மோசமாக நரகமாக அது மாறதான் போகுது, அதுலேயே மூழ்கி துக்கத்தை அனுபவிக்க போகிறோமா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இறைவன் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. முரளின்னு சொல்லுவோம். யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவசியம் பாருங்கள். இல்லாட்டினா பி கே சரவணகுமார் தமிழ் முரளி அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். சாரம் இதுதான். உங்களை ஆத்மான்னு ஒன்று வந்து இறைவனை செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவர் தான் பரமபிதா. அவரை நினைத்தால் மட்டும்தான் பாவம் அழியும். கூடவே இறைவன் கொடுக்குற ஞானத்தை கேட்க கேட்க அந்த குணங்கள் நமக்குள்ளே வரும். ஸோ அப்போ தான் அந்த பைபிள், குரான், ராமாயணம், மகாபாரதம் இதில் இருக்கிறதுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு தெரியும். ஏன்னா இந்த ஞானம் இல்லாமல் இதை படித்தா எப்படி இருக்கும்? பெந்தகோஸ்து சபையெல்லாம் எப்படி திரும்ப படிப்பாங்க? ஒரு மிருகத்தனத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். கடவுளே அவன் கையை காலை முறித்து போடும் ஆண்டவரை முறித்து போட்டார் பாருங்க ஆண்டவர். கடவுளை எப்படியெல்லாம் நிந்தனை பண்ணுறாங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.